நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவில் ஒவ்வொரு நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்று அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான சபைகளுக்குரிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான நடைமுறைகள் இல்லாட்டி செயற்பாடு என்பது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பல கட்சிகள் வந்து எந்த கட்சியோடு ஒன்றிணைவது இல்லாட்டி எந்த கட்சியோடு சேர்ந்து தாங்கள் சபையை அதிகாரத்தை செல்வாக்கு செலுத்துவது என்கின்ற பல இழுபறிகள் இடம்பெறுகிறது. இறுதியாக ஏதோ ஒரு கட்சி ஒரு ஒப்புதல் இல்லாட்டி இணக்கப்பாட்டினூடாக பல கட்சிகளில் இப்போ முதல்வர்கள் தீர்மானிக்கப்படுகின்ற இல்லாட்டி நியமிக்கப்படுகின்ற செயற்பாடுகள் என்பது ஸ்ரீலங்காவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இது ஸ்ரீலங்கானுடைய நகர்வுகளாக இருக்க, உலகளவில் கொஞ்சம் பார்க்க போனால் ஈரானுடைய அந்த இஸ்ரேலுடைய போர் இல்லாட்டி அங்கு நடக்கக்கூடிய அந்த தாக்குதல் என்பது பல உற்றுநோக்கல்களை உண்டு பண்ணியிருக்கிறது. பல கேள்விகள் இல்லாட்டி பல பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் அங்கு இறக்கின்ற ஒவ்வொரு உயிர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி சேதமாக்கப்படுகின்ற கட்டிடங்களாக இருக்கட்டும், அங்கு பலத்த சேதங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. ஏன் இந்த போர் இடம்பெறுகிறது, இதன் பிற்பாடு என்ன இருக்கிறது, யார் இதுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள், இல்லாட்டி பல நாடுகள் வந்து உறுதுணையாக இருக்கிறதா? இருப்பினும் இது பல ஆண்டுகளாக இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனத்தினுடைய போர் முற்றுமுழுதாக நிற்க வேண்டும், அது சார்ந்தான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் ஒரு தீர்க்கமான ஒரு பேச்சுவார்த்தை இல்லாட்டி சரியான ஒரு முற்றுப்புள்ளி என்பது வைக்கப்படாத விடத்து இன்று இவ்வாறான ஒரு தாக்குதல் வந்திருக்கின்றது என்பதை நாம் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு பின்னால் அமெரிக்காவினுடைய சக்தி என்பது பலமாக இருக்கிறது என்கின்ற மிகப்பெரிய விடயமும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இருக்க ஈரானிய பதில் தாக்குதலால டெல் அவிவ் வரலாற்றில் முதல் முறையாக பெரும் அழிவை சந்தித்திருக்கிறது. பல டசின் கணக்கான கட்டிடங்கள், வாகனங்கள் ஈரானிய ஏவுகணைகள் மூலம் தாக்கப்பட்டிருக்கிறது. ஈரான் முழு பலத்துடனான பதிலடியை இஸ்ரேலுக்கு வழங்குவதாக அறிவித்திருந்தது. ஈரானின் உண்மையான உறுதிமொழி அதாவது நடவடிக்கை தற்போது ஆரம்பம் என ஈரானின் இராணுவம் வந்து அறிவித்திருக்கிறது. இந்த முறை பதில் தாக்குதல் நடத்துவதற்கு ஈரான் அதிக காலம் எடுத்துக்கொள்ளவில்லை. அதனால அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய விமானப்படைகளால் இஸ்ரேலுக்கு உதவ முடியவில்லை. பெருமளவிலான ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவப்பட்டதால இஸ்ரேலின் வான் எதிர்ப்பு முறைமை அதிகம் பலன் தரவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய விமானப்படை தளம் மீது ஈரானின் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. நெவாட்டிம் இராணுவ விமான படைத்தளம் மீதான ஈரானிய ஏவுகணை தாக்குதல் வந்து இஸ்ரேலின் விமானப்படையின் பலர் வந்து காயமுற்றிருந்தனர். இஸ்ரேலின் இழப்புகள் தொடர்ந்து மேற்பட்டால் எதிர்வரும் நாட்களில் ஈரான் மீதான தாக்குதல் தீவிரப்படலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஈரானிய தாக்குதலால் டெல் அவிவ் வரலாற்றில் முதல் முறையாக பெரும் அழிவை சந்தித்திருக்கிறது. மத்திய கிழக்கு இராணுவ சமநிலைக்கே பெரும் சவால் அங்கு உருவாகி இருக்கிறது. தற்போது ஈரான் முழு பலத்துடனான பதிலடியை வழங்குவதாக அறிவித்திருந்தது.
ஈரானின் உண்மையான உறுதிமொழி நடவடிக்கையின் மூன்றாம் கட்டம் ஆரம்பம் என ஈரானின் இராணுவம் அறிவித்திருக்கிறது. ஈரானிய ஏவுகணைகள் israel மீது தாக்குதல் நடத்தியதால israel முழுவதும் சைரன்சுகள் தொடர்ந்து ஒலித்த வண்ணம் இருந்தன. இஸ்ரேலிய தொலைக்காட்சி நிலையங்கள் ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு தலைநகர் டெல் அவிலில் புகை மூட்டங்கள் எழுவதை காட்டியிருக்கின்றன. ஆனால் உயிரிழப்புகள் குறித்து உடனடி தகவல்கள் எதுவும் சொல்லவில்லை. பல நகரங்களில் ஈரானிய ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. மேலும் நாடு முழுவதும் உள்ள மக்களை பாதுகாப்பான முகாம்களுக்கு செல்லுமாறு ராணுவம் உத்தரவிட்டிருக்கிறது. ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹமேனி இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பழிவாங்குவதாக சபதம் செய்திருக்கிறார். ஈரானிய ஏவுகணைகளால் முழு இஸ்ரேலும் தாக்குதலுக்கு உள்ளாகும் என்று அவர் கூறியிருக்கிறார். தற்போது பதிலடி கொடுக்க ஈரான் ஆரம்பித்து விட்டது. 1979ஆம் ஆண்டு இஸ்லாமிய புரட்சி நடத்தி மேற்கத்திய ஏகாதிபத்திய சக்திகளை வெளியேற்றியதன் விளைவாக ஈரான் எப்போதுமே தாக்கப்படக்கூடிய ஆபத்திலேயே இருந்தது. இது இப்போது நடந்துவிட்டது. காரணம், ஈரானினால் ஒருபோதும் israel நடத்தியது போன்ற தாக்குதலை நடத்த முடியாது. அத்துடன் இஸ்ரேலிய தளபதிகளை இலகுவாக நெருங்கவும் முடியாது. இதனால் தான் Hezbollah, Hamas, Houthi, Iraq, Hezbollah போன்ற அமைப்புகளை ஆதரித்து israel மீது ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த ஈரான் முயற்சி செய்து வந்தது. இப்பொழுது ஹிஸ்புல்லா பலவீனமடைந்து விட்டது போயில் இருக்கிறது. ஈரானின் முக்கிய இடங்களில் கடந்த வெள்ளிக்கிழமை காலை நடத்தப்பட்ட பரந்துபட்ட பெரும் தாக்குதலில் ஈரானின் புரட்சி காவல் படைகளானது உயர் தளபதி, இரண்டாம் தளபதி, இரண்டாம் நிலை தளபதி உட்பட பல முக்கிய தலைமைகள் வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். தெஹ்ரானில் பல கட்டிடங்கள் இடிந்து தீப்பற்றி எரிந்தன. ஈரான் அணு ஆயுத திட்ட நிலையங்கள், ஏவுகணை தொழிற்சாலைகள் மற்றும் படை தலைமையங்கள் மீது israel நடத்தியுள்ள அந்த தாக்குதல்களால் ஏற்பட்ட பேர் அழிவு ஈரானில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இஸ்ரேலிய தாக்குதலில் இருந்து தனது தளங்களையும் தளபதிகளையும் பாதுகாக்க தவறியிருப்பது ஈரானின் பெரும் பலவீனத்தை மீண்டும் ஒருமுறை வெளிப்படுத்தியிருக்கிறது. ஈரானின் தேசிய இராணுவ பிரிவாகிய புரட்சி காவல் படையின் தலைமை தளபதி கொல்லப்பட்டுள்ளார் என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்திருந்தது. தெஹ்ரான் அரசும் அதனை உறுதி செய்துள்ளது. அதே சமயம் ஈரானிய அரசு தொலைக்காட்சி வெளியிட்ட அந்த தகவலில் இஸ்ரேலிய தாக்குதலில் அணு விஞ்ஞானிகள் 6 பேர் கொல்லப்பட்ட 6 பேர் உட்பட பெண்கள், குழந்தைகள் என 78 மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தது. இத்தகைய கொடூரமான தாக்குதல் இஸ்ரேலின் நேரடியான போர் பிரகடனம் என்று ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருந்தார். பதிலடியாக நூற்றுக்கணக்கான ட்ரோன் விமானங்களால் இஸ்ரேலை தாக்கியிருக்கிறது தெஹ்ரான். எனினும் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் அவற்றை தடுத்து அழித்திருக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதலோடு அமெரிக்கா எந்த விதத்திலும் சம்பந்தப்படவில்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். ஈரான் தன்னுடைய அணு ஆயுத திட்டம் தொடர்பில் அமெரிக்காவுடன் ஒரு இணக்கத்துக்கு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள அவர், தவறினால் மேலும் இது போன்ற அழிவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் எச்சரித்திருக்கிறார். இஸ்ரேலின் தாக்குதலுக்கான தனது பதிலடி எல்லை வரம்பு எதுவும் இருக்காது என ஈரான் எச்சரித்திருக்கிறது. இதனால் பிராந்தியத்தில் பெரும் போர் பதற்றம் தோன்றியிருக்கிறது. உலக சந்தையில் எரிபொருள் விலை 10% மேல் உயர்ந்துள்ளது என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பிறகு உலகளாவிய எரிபொருள் விலைகள் உயர்ந்து பங்குச் சந்தைகள் சரிந்துள்ளன. இந்த தாக்குதல் செய்தி வெளியான பிறகு மசகு எண்ணெய் மற்றும் இது என்னென்ன லைட் ஸ்வீட் தெரியல. இந்த தாக்குதல் செய்தி வெளியானது பிறகு மசகு எண்ணெய் அதிகமாக உயர்ந்திருப்பது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஈரான் இஸ்ரேலுடைய இந்த போரானது எங்கு செல்வாக்கு செலுத்தப் போகிறது என்ற மிகப்பெரிய கேள்விகளை பார்த்தால் பொருளாதாரத்தை தான் செல்வாக்கு செலுத்தும் என்பதை தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதுக்கான ஒரு தீர்வு எதுவாக இருக்கும்? தொடர்ச்சியாக இந்த போர் இப்படியே நீண்டு கொண்டு போக போகிறதா, இல்லாட்டி இது சரியான ஒரு போர் நிறுத்தம் என்பது வரப்போகிறதா இல்லையா? இதனால வந்து எவ்வாறான ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளையும் பாதிப்புகளையும் எவ்வாறு இனி இருக்கக்கூடிய சர்வதேசம் சரி செய்ய போகிறது, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எவ்வாறான தீர்வை கொடுக்க போகிறார்கள் என்பதையெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய தேவை இருக்கிறது. இது நீளமாக இருந்தால் பொருளாதாரத்தில் பாரிய தாக்கத்தை செலுத்தும் என்பதையும் இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.